Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நைட் டின்னராகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதிக நன்மைகள் நிறைந்த சூப்புங்க அது ப்ரக்கோலி சூப். ப்ரக்கோலி சூப் ரொம்ப எளிமையாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நானூறு கிராம் எடையுள்ள ப்ரக்கோலி எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், ஜீரகம் அரை டீஸ்பூன், தக்காளி சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கேன், பூண்டு அஞ்சு பல், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், நாலு கிராம்பு, பொடியாக நறுக்கின இஞ்சி அரை டீஸ்பூன், சுவைக்கேற்ப உப்பு, ரெண்டு கொத்தமல்லி இலைங்க. இப்போ நம்ம ப்ரக்கோலி சூப் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற நானூறு கிராம் ப்ரக்கோலியிலேருந்து அந்த பூவை தண்டுலேருந்து எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் ஆப்போசிட் சைடாக அதில் ஒடிச்சிங்கன்னா இந்த மாதிரி நான் கையில் எப்படி ஒடிக்கிறேன்னு பாருங்களேன். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக ஒடிச்சு எடுத்துடலாங்க. கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, ரொம்ப மிருதுவாக தான் இருக்கும். இதே மாதிரி நான் இப்போ எல்லா பூவில் எல்லா தண்டில் இருக்கிறதையும் ஒடிச்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம பெரிய பெரிய பீசஸாக இருக்குது. இப்போ நம்ம சூப் செய்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் தேவை. நான் எப்படி கையால் ஒரு ஒரு பூவாக எடுத்து சின்ன சின்னதாக அதை உடச்சி போட்டுக்கலாங்க. எல்லா ப்ரக்கோலிலையும் ப்ரக்கோலியில் வந்து vitamin K, vitamin C, folic ஆசிட்லாம் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் அடிக்கடி இந்த சூப் செஞ்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து நான் அடுப்பில் வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு ஆனில் இல்லை, வெது வெதுப்பான தண்ணி மட்டும்தாங்க. அந்த வெது வெதுப்பான தண்ணியில் மூணு நிமிஷம் அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கலாம். ஏதாவது பூச்சி புழு இருந்ததுன்னா இறந்துருங்க. அதனால் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அதில் இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ அதை வந்து ஒரு கரண்டி வச்சு அதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஃபில்ட்ரு இருந்தால் நீங்கள் ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சூப்புக்கு ஒரு தாளிப்பு தேவைங்க. அந்த தாளிப்பு செஞ்சு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடான பிறகு ஜீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம் நல்லா பொரிய விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. நாலு கிராம்பு ஆட் பண்ணுங்கள். அது கூட ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அந்த பூண்டை இடிக்கல்ல தட்டி சேர்த்துங்க, வாசனையாக இருக்கும் சூப்பில் சாப்பிட்றப்ப. ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அது கூட சூப்புக்கு காரம் காரத்திற்காக மூன்று பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணியில் மூணு நிமிஷம் வேக வச்சு வச்சுருக்க ப்ரக்கோலியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
ப்ரக்கோலி ஆட் பண்ணிவிட்டு ப்ரக்கோலியை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மிதமான சூட்டில் வந்து அதை நல்லா வதக்க வதங்க விடுங்க. அப்போ தான் சூப்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ ப்ரக்கோலி நல்லா வதங்கி அதோட நிறமே மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க சுவைக்கேற்ப. இப்போ சுவைக்கேற்ப உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்குங்க அந்த சூப்பு. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன் மொத்தத்துக்கு. இப்போ நல்லா கொதி வரலை, கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பெப்பர் தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகுத்தூளுங்க. மிளகுத்தூள் போட்டு சூப்பு குடித்தா உடம்புக்கு நல்லது, மிளகு நல்லதுங்க. அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. காரம் குறைவாக ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இந்த மாதிரி கொதிக்குது பாருங்கள். மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அதில் இருக்கிற அந்த ப்ரக்கோலியில் இருக்கிற சாறு எல்லாம் கீழே இறங்கி அதோட கலர் நிறமே மாறி நமக்கு சூப்பு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம சூப்பரான ப்ரக்கோலி சூப் வந்து நமக்கு தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு குடித்து பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.